ரீல்ஸ் ஹீரோவை தேடாமல் மக்களுக்காக உழைக்கும் ரியல் ஹீரோவை ஆதரிக்க வேண்டுமென மாணவர்களுக்கு அமைச்சர் அன்பில் மகேஷ் அறிவுரை வழங்கியுள்ளார். ஆவடி அடுத்த பருத்திப்பட்டு மகாலட்சுமி பெண்கள் கல்லூரியில் அறிவியல் கண்காட்சி நடைபெற்றது. பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, சிறுபான்மையினர் நலத்துறை அமைச்சர் நாசர் ஆகியோர் கண்காட்சியை துவக்கி வைத்தனர். தொடர்ந்து மாணவர்களின் கண்டுபிடிப்புகளை அவர்கள் பார்வையிட்டனர். நிகழ்ச்சியில் பேசிய அமைச்சர் அன்பில் மகேஷ், இந்தியாவில் வேறு எந்த மாநிலமும் உருவாக்காத மாநில கல்விக் கொள்கையை தமிழ்நாடு அரசு உருவாக்கியுள்ளதாக பெருமிதம் தெரிவித்தார். ரீல்ஸ் ஹீரோவை தேடாமல் மக்களுக்காக உழைக்கும் ரியல் ஹீரோவிற்கு ஆதரவு அளிக்க வேண்டும் என அமைச்சர் அன்பில் மகேஷ் மாணவர்களுக்கு அறிவுறுத்தினார்.
தமிழ்நாடு முதலமைச்சர், நம்முடைய துணை முதலமைச்சர் சொல்ற மாதிரி தான், ரீல்ஸில் ஹீரோ தேடாதீங்க. ஆனால் பப்ளிக் லைஃப்ல உங்களுக்காக யார் உழைக்கிறா அப்படின்னு பாருங்க, ரியல் ஹீரோ தேடுங்க. நீங்கள் படிக்கும்போது நமக்கு தெரியாது, நமக்கான அடுத்தது ப்ராக்டிகல் எக்ஸாம் இருக்குது, அடுத்த மெயின் எக்ஸாம் இருக்குது, ஓடுறோம், அவ்வளோதான். ஆனால் முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் காலேஜ் போகும்போது உங்களுக்காக ஒரு முதலமைச்சர் சிந்திக்கிறார் பார்த்தீங்களா? காலேஜ் போறியா, உனக்கு பொருளாதாரம் தடையாக இருக்கா, நீ கவலைப்படாத, நீ எதை பற்றியுமே நீ கவலைப்படாத, நான் உன்னை படிக்க வைக்கிறேன்ட்டு உனக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் தரக்கூடிய புதுமை பெண் திட்டமாக இருந்தாலும் சரி, தமிழ் புதல்வன் திட்டமாக இருந்தாலும் சரி.